அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நூல்காஞ்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாகவே சங்ககாலம் ஒரு பொற்காலம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த சூழல், இன்றைய கலித்தொகை பாடல்ல ரொம்ப ஒரு காதல், தலைவன் தலைவி பத்தின ஒரு செய்தி. பொதுவாகவே இந்த சங்க இலக்கியம் அக வாழ்க்கையில் தலைவனும் தலைவனுக்கும் ஆயிரக்கணக்கான செய்திகள் உள்ள ஓடிக்கொண்டிருக்கிறது. பெற்ற உரிமையும் உற்ற பயனும் என்ற தலைப்பில் இந்த பாடல் தொடங்குகிறது. தலைவன் தனது எண்ணத்தை மாற்றிக்கொண்டு தலைவியுடன் உடன்போக செல்வதற்கு ஒப்புக்கொள்கின்றான். பொதுவாகவே தலைவனுக்கும் தலைவிக்கும் உள்ள சில முரண்பாடுகளை பேசுவோமானால், தலைவன் எந்த சூழலில் இருந்தாலும் தலைவி சில சிந்தனையோடு ஒத்து போவாள். ஆனால் சில இடங்கள்ல தலைவியோட சிந்தனைக்கு தலைவன் ஒத்துக்கொண்டு போவது வழக்கம். தோழி தனது சொல்வன்மையை பெற்றி வெற்றி பெற்றமைக்காக மற்றற்ற மகிழ்ச்சி சொல்றோம். பொதுவாகவே தோழியினுடைய உளவியல் பார்வை என்னன்னா, எந்த சூழலையும் தலைவி தோற்று போகக்கூடாது, எந்த சூழலையும் தலைவி தன்னுடைய எண்ணங்களை நிறைவடையவில்லை என்று வருத்தப்படக்கூடாது என்கிற சில சிந்தனைகளோடு அவருடைய பயணங்கள் இருக்கும். தன் மகள் அவள் காதலுக்குரிய ஆண் மகனோடு ஒருவனோடு உடன் போனதை செவிலித்தாய் அறிந்து கொள்கிறாள். தான் பெற்ற உரிமையை தன் மகள் பருவம் வந்ததும் பிற மகன் ஒருவனுக்கு பயனுற்று விட்டதை அவளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தன் மகளும் அவனும் சென்ற வழியை பின் தேடி செல்கின்றாள். செவிலித்தாய் அங்கனம் பின் தேடி சென்ற செவிலி எதிரே சில அந்தணர்களை சந்திக்கிறாள். அவர்களிடம் என் மகள் இந்த வழியாக ஒரு ஆண் மகனோடு சென்றதை பார்த்தீர்களா என்று கேட்கிறார். ஒருத்தியும் பிறகு மகன் ஒருவன் தம் முன்னே ஒத்த காதலராய் இவ்வழியை செல்வதை கண்டோம் என வினவுகிறாள். அதற்கு அவர்கள் கூறும் பதிலிலேயே பெற்ற உரிமையும் பயனும் எவ்வு இயல்பும் என்பதை நன்கு விளங்குகிறது. நின் மகனை பெற்ற உரிமை உனக்கு உண்டு, நின் மகளை பெற்ற உரிமை உனக்கு உண்டு. அவள் பருவத்தில் தன் காதலுக்குரிய ஆண்மகன் ஒருவனோக்கு பயன்படுவாள். உரிமை உன்னுடையது, பயன் அவளுடையது. அத்தகைய வேறுபாடு தன் தத்துவ ரீதியாக பொருந்தாத தொன்றொன்று இதோ சில தத்துவங்களை கூறி உரிமையும் பயனும் வேறுபடுவதை விளக்குகிறோம் என்று அந்தணர்கள் சொல்கிறார்கள். ஒரு சந்தன மலையில் வளர்ந்த மரத்தில் இருந்துதான் கிடைக்கிறது. ஆனால் அதன் குழம்பை பூசிக்கொள்வர்கள் இன்றி உரிமை பெற்ற மலைக்கு அவை எந்த பயனும் அடைவது அல்ல. உன் மகளும் உனக்கு உரியவளாயினும் அவள் காதலனுக்கே பயன்படுகிறாள்.
உனக்கு அழகிய வெண்முத்து நீரிலே பிறந்தாலும் கோர்த்து மாலையாக அணிபவருக்கே நீருக்கு அவை எந்த பயனும் தர இயலாது. உன் மகளுடைய பயன் அப்படியே யாழிலே பிறக்கின்ற இன்னிசை கேட்போருக்கு அன்றி யாழுக்கு எந்த பயனையும் அது தராது. உன் மகளும் அப்படியே. ஆதலால் பெற்ற உரிமையை கொண்டு நீ அவர்கள் காதலை விலக்க வேண்டாம். பயன் என்பதன் பொருத்தம் இதுதான் என்பதை பல உறும் நறுஞ்சாந்தம் படுபவர்க்கல்லதை மலையிலே பிறந்து பிறப்பினும் மலைக்கவைதான் மென் செய்யும் நீர் கொழும்பு வெண் முத்து நீரிலே பிறப்பினும் நீருக்கு அவைதாம் அணிபவருக்கு அல்லாத என் செய்யும் ஏழ்புணர் இன்னிசை முரல்பவர் வல்லாதை யாழிலே பிறப்பினும் யாழுக்கு அவைதாம் என் செய்யும் சூழல் கல் கால் நும் மகள் உமக்கு ஆங்கு யான் பயனே என்று சொல்வாள். உரிமையும் பயனும் வேறுபடுவதை தத்துவ ரீதியாகவும் விளக்கும் காட்சியாக இந்த கலித்தொகை நம்மளுக்கு தந்து சொல்கிறது என்றால், எங்கெங்கேயோ இருந்து வந்த செய்திகள் இருந்தாலும் கூட எந்த சூழலையும் நீ பெற்ற பெண் பிள்ளை உனக்கு சொந்தமில்லை, அவள் மனது ஒத்தோடு ஒருவனோடு சென்று விட்டால் எந்த சூழலையும் அவர்களை நீங்கள் பிரிக்க வேண்டாம் என்பதை சொல்லி அந்தணர்கள் தந்த அந்த செவிலித்தாயை வாழ்த்தி அனுப்புகிறார்கள். இப்படிப்பட்ட காதல் இருப்பதால் தான் இந்த சங்க காலம் இன்னும் பொற்காலமாக விளங்குகிறது என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல.